வாழ்க வையகம். நண்பர்களே, we Groot அப்படின்னு புதுமையான ஒரு சுவையான சத்து பானம் நீங்களே வீட்டில் எப்படி செஞ்சு அதை நீங்கள் பயன்படுத்துறதுங்கிறத ஐந்து நிமிடத்தில் திருமதி மல்லிகா அவர்கள் இப்போ உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறாங்க. கம்பு, ஏலக்காய், கோகோ பவுடர், நாட்டு சர்க்கரைங்கிற நான்கே நான்கு பொருள்களை பயன்படுத்தி we Groot அப்படின்னு ஒரு சுவையான, எல்லாருக்கும் பிடிச்ச, குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்ச சுவையான ஒரு சத்து பானம் செய்முறையை இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த செய்முறை மட்டுமல்லாமல் அதோட பலன்கள், பெனிஃபிட்ஸையும் திருமதி மல்லிகா அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு ஐந்தே நிமிடத்தில் கற்றுக் கொடுக்க போகிறார்கள். கவனமாக பாருங்கள், பேப்பர் பேனலை எழுதிக்கங்க, நீங்களே செஞ்சு பயன்படுத்துங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோவை பார்க்கலாம்.
வணக்கம், என் பேர் மல்லிகா. இப்போ நம்ம வீக் ரோடு செய்ய போகிறோம். அதுக்குள்ள பொருள் வந்து ஒரு நாலே பொருள் தான் இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாம். ஒன்று கம்பு, ஒன்று ஏலக்காய், கொக்கோ பவுட்ரு, நாட்டு சக்கரை. இதை வச்சு தான் நம்ம வீக் ரோட்டு ச தயார் பண்ண போகிறோம். இது தயாரிக்கிறதுக்கு முன்னாடி இது கம்போட பயன்களை நம்ம பார்க்கலாம். கம்பு உடல் எடையை குறைக்கும், ரத்தத்தில் சர்க்கரையை கட்டுப்படுத்தும். மூணு, இதயத்துக்கு ஆரோக்கியமானது. நாலு, உடம்புல உள்ள நச்சுக்களை வெளியேற்றும். இது சின்னவங்களிலிருந்து பெரியவங்களை வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். அடுத்ததாக நாட்டு சர்க்கரை. வெள்ளை சர்க்கரை சாப்பிட்றதுனால நிறையா நம்மளுக்கு நோய் வருது. அதுக்கு பதிலாக எல்லாரும் நாட்டு சர்க்கரையை தான் பயன்படுத்தணும். அதனால தான் வீக் ரோட்டில் நம்ம நாட்டு சர்க்கரை கலக்கிறோம். இப்போ நம்ம கோகோ பவுடர் பயன்களை என்னன்னு பார்க்கலாம். ஒன்று, நம்ம ரத்த ஓட்டத்தை சீர்படுத்தும். ரெண்டு, நம்ம உடம்புல உள்ள கெட்ட கழிவுகளை வெளியேற்றும். மூணு, இருதய நோய்களை வராமல் பாதுகாக்கும். இது மட்டும் இல்லாமல் இதை நம்ம சாப்பிடும்போது நம்ம மூளைக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். இந்த கோகோ பவுடர் எப்படி தயாரிக்கணும்னா, கோகோ பீன் வாங்கி அதை ஏழு நாள் எட்டு நாள் வரைக்கும் வெயிலில் காய வைக்கணும். அதுக்கப்புறம் அந்த கொட்டையில் உள்ள தோல்களை எடுத்துட்டு அதை நல்லா வறுக்கணும். அதிகமாக வறுக்கப்பட்டாலும் இல்லை அதை கம்மியாக வறுக்கப்பட்டாலோ அதோட முழு பலன் கிடைக்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த கோகோ கொட்டையை வாங்கிட்டு வந்து தரமான கோகோ கொட்டையை வாங்கி அதை வெயிலில் காய வச்சு அதுக்குள்ள உள்ள தோல்களை எல்லாம் எடுத்துட்டு வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். இந்த கோகோ பவுட்ரு நம்ம உடலில் உள்ள இரத்த ஓட்டத்தை சீராக்கும், இருதய நோய் வராமல் பாதுகாக்கும், நம்ம மூளைக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும், உடம்புல உள்ள கெட்ட கழிவுகளை எல்லாமே வெளியேற்றிடும். ஆனால் இது எல்லாமே இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட கோகோ பவுடரில் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் பக்கத்தில் உள்ள கடையில் வாங்குறது, சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குறது, இங்கே விற்கக்கூடிய கோகோ பவுடர் எல்லாமே கெமிக்கல் கலக்கப்பட்டு உள்ளது.
இதை நம்ம பயன்படுத்தும் பொழுது அந்த கோகோ பவுடர் உள்ள பலன் நமக்கு முழுமையாக கிடைக்காது. அந்த கோகோ கொட்டையை மட்டும் சரியாக தேர்ந்தெடுத்து வாங்குங்க. இப்போ இந்த நாலு பொருளையும் வச்சு நம்ம எப்படி தயாரிக்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த கம்பை நம்ம பொன்னிறமாக இப்போ வறுத்துக்க போகிறோம். இப்போ இதை வந்து வறுத்து எடுத்துட்டோம் நம்ம. இப்போ வந்து ஏலக்காயும் இதுவும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்சியில் நல்லா பவுடராக அரைச்சி வச்சுக்கணும். இந்த மாதிரி பவுட்ரு மாதிரி நல்லா கம்பு இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கணும் நம்ம. இப்போ இப்போ இந்த பொருளை எல்லாமே நம்ம இதெல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கம்பு நம்ம வறுத்து அரைச்ச பவுட்ரை சேர்க்குறோம். நம்ம அரைச்சது இப்போ வந்து கோகோ பவுட்ரு சேர்க்குறோம். இப்போ நாட்டு சர்க்கரை சேர்க்குறோம். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இது வீக் ரோட்டு இப்போ தயாராகிடுச்சு. இந்த வீக் ரோட்டை குழந்தைங்களிலிருந்து பெண்கள்லேருந்து எல்லாருமே சாப்பிட்லாம். இது நம்ம உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம் தரும். ரத்த ஓட்டமெல்லாம் சீர்படும், மூளை புத்துணர்ச்சி ஆகும், கெட்ட கழிவுகள் வெளியேறும், பெண்களுக்கு எலும்பு பிரச்சனைகள்லாம் சரியாகும். இதில் அவ்வளோ ஊட்டச்சத்து இருக்குங்க. நீங்கள் டீ, காஃபி இந்த மாதிரி இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை பயன்படுத்துங்க. இது நம்ம உடலுக்கும் ஆரோக்கியம், அடுத்த தலைமுறைக்கும் பயன் உள்ளதாக இருக்கும். இந்த வீக் ரோட்டை நீங்கள் வீட்டிலையே தயார் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் உள்ள முக்கியமான விஷயம், எல்லா பொருட்களுமே இயற்கையான முறையில் உருவாக்கப்பட்ட பொருளாக தான் இருக்கணும். இந்த நாலு பொருளை வச்சு நான் சொல்லி கொடுத்தது மாதிரி நீங்கள் வீட்டிலையே தயார் பண்ணிக்கோங்க.
இல்லை நான் வேலைக்கு போகிறேன், எனக்கு டைம் இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா AAMMII தற்சார்பு சந்தையில் இந்த பொருளை நீங்கள் வாங்கிக்கலாம். வாழ்க வளமுடன்.
நண்பர்களே, வி குரூட் எப்படி தயாரிக்கிறது, அதில் என்ன பலன் அப்படிங்கிறத பார்த்தீங்களா? இன்னிலிருந்து நீங்களே வீட்டில் செஞ்சு அதை பயன்படுத்துங்கள். உங்கள் வீட்டு உபயோகத்துக்கு போக மிச்சம் இருந்துச்சுன்னா பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்து நீங்கள் வியாபாரம் பண்ணிங்கன்னா அதன் மூலிமா உங்களுக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். குறிப்பாக ஆர்கானிக் ஷாப், இயற்கை அங்காடி வச்சுருக்கிறவங்க நீங்களே வீட்டில் செஞ்சு அதை நீங்கள் கடையில் வச்சிங்கன்னா மக்கள் விரும்பி வாங்கிட்டு போவாங்க. உங்களுக்கு வருமானமும் கிடைக்கும், மக் மக்களுக்கு நல்ல விஷயத்தை கொடுத்ததா ஒரு மன திருப்தியும் இருக்கும். எனவே நண்பர்களே, we Groot தயாரியுங்கள், பயன்படுத்துங்கள். ஒருவேளை இதை தயாரிக்கிறதுக்கு நேரம் இல்லாத நபர்கள் யாராவது இருந்தீங்கன்னா, ஒருவேளை உங்களுக்கு அதை தயாரிக்கிறதுக்கு டைம் இல்லை, போதுமான அமைப்புகள் இல்லை அப்படிங்கிறவங்க AAMMII இயற்கை அங்காடியில், AAMMII தற்சார்பு சந்தையில் நீங்கள் இந்த வி குரூட்டை நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். A A M M I I dot com அதில் நீங்கள் ஆன்லைன் மூலமாக we Groot நீங்கள் வாங்கலாம். Nine five double zero six triple five four eight அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் we Groot வாங்கி பயன்படுத்தலாம். நண்பர்களே, சுவையான சத்துமிக்க we Groot நீங்களே செய்து சாப்பிடுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar. இந்த செய்முறை விளக்கத்தை உங்களுக்கு வழங்கிய திருமதி மல்லிகா அவர்களுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம்.